ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே இன்றைக்கி ஸ்டோரியும் சொல்ல ஒரு சின்ன விஷயந்தாங்க. யூடியூப் சேனல்ன்றது அவங்கவுங்க விருப்பம், சரியா? திரும்ப திரும்ப நான் ஃபஸ்ட்டே ஒன்று போட்டேன். இன்னும் வந்து அடுத்த அடுத்த வீடியோலாம் கண்டிப்பாக திட்டி விட்டுருவேன். ஏன்னா ஒரு அளவு தான் பொறுமையாக நம்ம இருக்க முடியும். பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் கமெண்ட்லாம் போட்டுட்டு உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? நான் கேட்குறேன், உங்கள் வேலையை போயிட்டு பாருங்கள். இது என்னோடய வேலை, நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு இதில் ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகுது. நம்ம போய் ஒருத்தர் ஒருத்தவங்கள்ட்டையும் நம்ம வீட்டு விஷயத்த சொல்கிறத நான் வந்துட்டு இந்த கேமரா முன்னாடி உட்காந்து சொல்கிறதுல எனக்கும் ஒரு மனசில் ஒரு திருப்தி கிடைக்கிது. அதனால நான் வந்து இதை பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு என்ன வந்துச்சு? திரும்ப திரும்ப நானும் போட்டுட்ருக்கேன். இதில் இப்போ ஒருத்தவங்க போட்டிருக்காங்க வீடியோவில், இந்த யூடியூப் சேனல் எல்லாருக்கும் வந்து ஈஸியாக சம்பாதிக்கிறதுக்கு வந்து ஒரு வழியாயிடுச்சு, ஆளுக்கு ஆள் மொபைல் வச்சுருக்கறனால போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்னங்க வந்துச்சு? நீங்களும் போடுங்க. உங்கள் இதுக்குள்ளே போய் பார்த்தா நீங்களும் வீடியோஸ் போட்டிருக்கீங்க. அப்போ நீங்கள் எதுக்கு வீடியோ போடுறீங்க? சொல்லுங்கள். உங்களுக்கும் சப்ஸ்கிரைபர் ஒரு 40 பேர்கிட்ட இருக்காங்க. நீங்களும் வீடியோஸ்லாம் போட்டிருக்கீங்க. அப்போ நீங்கள் போடாமல் இருந்தால் சரி, ஓகே, நீங்கள் சொல்லலாம். உங்கள் அடுத்த வாட்டிலாம் கண்டிப்பாக வந்துட்டு உங்களோட ஐடியை வந்து நான் வந்து எடுத்து காட்டியே போடலான் இருக்கேன். வேறு வழி கிடையாது. நம்ம போட்டு ஏன் தேவையில்லாமல் அசிங்கப்படுத்தணுன்றது மாதிரி எனக்கு தோணுச்சு. நான் ரொம்ப சாஃப்டாக தான் சொல்லியிருந்தேன் போன வீடியோவில். ஆனால் திருந்த மாட்டீங்க. அதனால தான் இந்த வாட்டி திரும்பவும் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். இன்னொரு விஷயம், இந்த பிள்ளைங்களை வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வைக்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், சரியா? அது என்னோடய விருப்பம். என்னோடய பிள்ளைங்களை நான் படிக்க வைக்கிறேன்னா அது என்னோடய தனிப்பட்ட விஷயம், ஓகேவா? இப்போ அதில் கஷ்டம் நஷ்டம், ஒரு குடும்பம்னு இருந்தால் அதில் கஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், அப்படி தானே? ஆனால் அதுக்கு நம்ம அந்த சந்தோஷப்படுறதுனாலையும் சந்தோஷப்படாமல் இருக்கிறதுனாலையும் நம்ம ஒரு விஷயத்தை போய் ஒரு பக்கத்து வீட்லேயோ எதிர் வீட்லேயோ சொந்தக்காரவங்கள்ட்ட ஷேர் பண்ணாமல் இருப்போமா? சொல்லுங்கள் பார்ப்போம். சந்தோஷமாக இருந்தாலும் நான் இவ்வளோ சந்தோஷமாக இருந்தேன்டி, இது வாங்கினேன்டி, இங்கே போனேன்டி, இதெல்லாம் சுற்றி பார்த்தேன்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ரொம்ப சேடாக இருந்தோன்னா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஃபேமிலி ரன் பண்ண முடியல அப்படின்ட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸு மற்றபடி நம்ம சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணுவோம் இல்லையா? அதுதானே உண்மை. அதே மாதிரி தான் எனக்கு யூடியூப் சேனல். நான் வந்து ஹாப்பியாக இருந்தாலும் ஷேர் பண்ணுறேன். எல்லாம் பார்க்குறீங்க, என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் தெரியும். நான் ஹாப்பியாக இல்லாட்டியும் நான் எனக்கு, அதாவது என் ஃபேமிலியில் என்ன நடக்குதோ அதை நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கஷ்டத்தை அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. கஷ்டங்கிறது எல்லாருக்குமே இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரோட்டோரம் வசிக்கிறவங்கலேருந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, பணக்காரனாக இருக்கானா அவனுக்கு வரைக்கும் அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி பண பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இப்போ நமக்கு இப்போ நடுத்தர மக்களுக்கெலாம் என்ன இருக்கும்? பிள்ளைங்களை படிக்க வைக்கணும், ஒரு வீடு கட்டணும், கடன் இல்லாமல் வாழணும், இருக்கிற கடன்லாம் அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு கொஞ்சம் மேலே இருக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த பிஸ்னஸில் ஒரு லாஸ் ஆகும். அது மாதிரி ஒருத்தொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது பண வாரியாக. ஆனால் அதை வந்துட்டு நம்ம சொல்லும்போது ஹாப்பியை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன், அப்போ எதுவும் சொல்ல மாட்டேறீங்க. அதுவே வந்துட்டு நான் வந்துட்டு பணத்தை பற்றியோ இல்லை நகை ஜுவல்லு வந்து அடகு வைக்கிறத பற்றியோ சொன்னோன்னா, அப்போ உங்களுக்கு மட்டும்தான் கஷ்டமா, அப்போ வேறு யாருக்கும் கஷ்டம் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. என்னங்க இது நியாயம் சொல்லுங்கள்? எங்களுக்கு சொல்கிறதுனால ஒரு ரிலாக்ஸ் கிடைக்குது, நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான். நான் அன்றைக்கி பேங்க்கில் போய் அடகு வைக்க போகிறப்ப நான் ஒரு வீடியோ எடுத்து போடலான்னு நினச்சேன். என் வீட்டுக்காரவங்க இருக்காங்க பாருங்கள், எடுக்கவே விட மாட்டேன்ட்டாங்க. இதெல்லாம் எதுக்கு போடுற, அடுத்தவங்க பார்க்குறதுனால என்ன ஆகிடுது? அடுத்தவங்க பார்க்குறதுக்காக நான் போடல. அதை வந்து நம்ம ஒரு சேனல் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம வந்து அன்னன்னைக்கு என்ன நடக்குதுங்கிறத அப்டேட் பண்ணணுன்றது என்னோட இது, வேறு ஒன்றும் கிடையாது. நான் அன்றைக்கி எடுக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணேன், சரி வேணாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் உங்கள்கிட்ட சீட் எடுத்து காட்டிட்டு அடுத்த வாட்டி காட்டிடுறேன், ஓகேவா? உங்கள்கிட்ட காட்டுறதுனால எனக்கு எதுவும் கிடையாது, ஒரு ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். இவ்வளோ கஷ்டப்பட்டு பசங்களை படிக்க வைக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, தமிழ் மீடியத்தில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் படிக்கலையா, அவங்க தான் கஷ்டத்தை நினச்சி படிப்பாங்க, மற்ற பிள்ளைங்கள்லாம் அந்த அளவுக்கு வந்து கஷ்டத்தை நினைக்குமான்னு தெரியல அப்படின்ற மாதிரி போட்டிருந்தீங்க. கரெக்டு தான் அது. இப்போ எங்கள் வீட்டுக்காரவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம் தான். அவங்க வந்து கஷ்டத்தை நினச்சதுனால தான், கஷ்டத்தை புரிஞ்சதுனால தான் கஷ்டப்பட்டு படித்து ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. இப்போ அவங்க இப்போ நான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய டைம் சண்டை வந்திருக்குங்க. என்ன சண்டை வரும் அப்படின்னா, நான் வந்து மெட்ரிக்கில் படிக்க வைக்கலான்னு சொன்னேன், அவங்க சிபிஎஸ்சி தான் படிக்க வைக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு ரீசன் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, இவங்க வந்து மாயவரம் பக்கம் இருக்கிற பார்த்துக்கிறவங்க வீடியோ மாயவரம் பக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஏவிசி காலேஜில் தான் அவங்க வந்து பிபிஏ படித்தாங்க. எம்பிஏ படித்தது பார்ட் டைம், அதாவது பார்ட் டைம் ஜாப் பார்த்துட்டு ஒரு அவங்க எவ்வளோ தெரியுமா கஷ்டப்பட்டாங்க. பார்ட் டைம் ஜாப் வந்து ஒரு ஹோட்டலில், அதாவது இந்த சமையல்லாம் பண்ணுவாங்களா அந்த இடத்துல போயிட்டு சின்ன சின்ன வேலைகள் பண்ணி நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. அது மாதிரிலாம் பண்ணி பண்ணி தான் இந்த எம்பிஏ படிச்சிருக்காங்க. வீட்லேயும் நிலத்தை விற்று தான் படிக்க வச்சுருக்காங்க. ஓகே, அது இல்லைன்னு சொல்ல, அது எதுக்காக சொல்ல வரேன்னா, அவங்க வந்து கஷ்டத்தை புரிஞ்சதுனால படித்தாங்க. ஆனால் அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு மீட்டிங் நடக்கும்போது ஃப்ளூயன்ஸாக என்னால் வந்து இங்கிலீஷ் பேச முடியாது. பேசுவாங்க, சூப்பராக இங்கிலீஷ் பேசுவாங்க. ரொம்ப அந்த அந்த உச்சரிப்புலாம் பார்த்திங்கன்னா சென்னையிலே இருந்து சென்னையிலே படித்தவங்களுக்கு அது தெரியும். அந்த உச்சரிப்புலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? அது மாதிரி என்னால் பேச முடியல ஹேமா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இன்னும் இன்னும் நிறைய டெவலப் பண்ணணுன்ற மாதிரி சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, என்னோடய நாத்தனார் தான், அவள் கூட ஒரு டைம் சொன்னாள். ஏன் என்னோடய ரிலேட்டிவில் ஒரு நாத்தனார் கேட்கும்போது, அவங்க இப்போ கேட்கும்போது நீ ஏன் சிபிஎஸ்சியில் படிக்க வைக்கிற அப்படின்னு கேட்கும்போது அப்போ அவள் அந்த வார்த்தை சொன்னா. என்ன சொன்னா தெரியுமா, உங்களுக்குலாம் என்ன தெரியும், ஒரு மீட்டிங்னா உட்காந்து நான் பேசும்போது எனக்கு கேவலமாக பார்ப்பானுங்க, என்னால் இங்கிலீஷ் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி சில சில விஷயங்களை படுறதுனால நம்ம பிள்ளைங்க இதை பண்ண வேண்டாம். இப்போ என்னாலே வந்து ஃப்ளூயன்ஸ் எல்லாம் பேச தெரியாதுங்க, புரிஞ்சுப்பேன். ஆனால் அந்த அளவுக்குலாம் வந்துட்டு எனக்கு பேசவே தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். ஒரு சின்ன சின்ன வார்த்தைகள் பேசுவோம், அவ்வளோதான். நம்ம எல்லாரும் பெற்றவங்க என்னங்க நினைப்பாங்க, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நம்ம ஒரு இதில் இருக்கோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க அதை விட ஒரு படி மேலே இருக்கணும் அப்படின்னு நம்மளோட எண்ணங்கள் இருக்கும். அதுதான் பெற்றவங்க, உண்மையான பெற்றவங்க. அதே மாதிரி தான் நாங்களும் யோசிக்கிறோம்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கமெண்ட் பாக்ஸில் போடுறீங்க, இந்த யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவங்களுக்குலாம் நீங்கள் வந்து ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி போடுங்க. நிறைய பேர் போடுறீங்க சொல்கிறேன், 1-2 பேர் தான் அந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் வருது. அதெல்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது, இது வந்து நான் வந்து பெரிய சாக்ரிஃபைஸ் பண்ணுறேன் என்னோடய பிள்ளைங்களுக்காக பெரிய இது பண்ணுறேன்லாம் சொல்லலை, இது ஒரு சின்ன விஷயம் அவ்வளோதான். இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறது வந்து படிக்க வைக்கிற பிள்ளைங்கள்லாம் வந்து வீணாக போயிடும்னு நான் சொல்லவே இல்லையே. அவங்களும் படிக்கிறாங்க, நல்லா தான் படிக்கிறாங்க. அவங்க நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அதாவது வந்து அந்த பிள்ளைங்க எல்லா பிள்ளைங்களும் நல்லா வந்துடுதா? சில பிள்ளைங்க மட்டும்தான். அது மாதிரி நான் இந்த குழந்தை அந்த குழந்தைன்னு படிக்கல, என் குழந்தைங்கள நான் படிக்க வைக்கிறேன், அதுக்கு என்ன பண்ணுறேங்கிறத நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன், அவ்வளோதான். மற்றபடி உங்களோட விருப்பம், உங்கள் குழந்தைங்கள நீங்கள் எங்கே வேணால் படிக்க வச்சுட்ருங்க. இப்போ என்ன சொல்கிறது, இப்போ நமக்கு இதே இப்போ போயிட்டுருக்கோம், நமக்கு சுச்சுவேஷன் எப்போ வேணால் எப்படி வேணால் மாறலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், வேறு வழியே இல்லாத தமிழ் மீடியத்தில் போடலாம், மெட்ரிக்கில் போடலாம், ஏதோ நம்ம இப்போ கையில் ஏதோ பெரட்ட முடியுதுங்கிற ஒரு சுச்சுவேஷனை நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். அதுவும் பெரட்ட முடியல அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா அந்த ஒரு சூழ்நிலையும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு நான் இதில் தான் படிக்க வைப்பேன்னு சொல்லல, என்கிட்ட இப்போ ஏதோ பெரட்டி என்னால் பண்ண முடியுன்றதுனால நான் பண்ணிகிட்ருக்கேன். தேவையில்லாமல் அந்த பேட் கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தீங்க, நீங்கள் இது இந்த மாதிரி போடுறதுனால இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறாங்க, நீங்கள் கடவுள்கிட்ட உங்கள் விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு போங்க, இந்த மாதிரி போடாதீங்கன்னு. உண்மையாகவே ரொம்ப thanks. அவங்க போட்டது எதுக்காகனா, பேட் கமெண்ட் ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க, அதுக்காக தான் அவங்க சொன்னாங்க அந்த வார்த்தையை. சாமிக்கிட்ட எதாக இருந்தாலும் சொல்லிட்டு போங்க, இந்த மாதிரி போடாதீங்கன்னு. உண்மையாகவே ரொம்ப thanks. நீங்கள் யாருன்னு தெரில, ரொம்ப நன்றி. நல்ல சப்ஸ்கிரைபரும் நிறைய பேர் இருக்கீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். எனக்கு உடம்புல கொஞ்சம் இஷ்யூ இருக்குங்க, அதனால தான் என்னால் வந்து சரியாக வீடியோ போட முடியல. ரெண்டாவது இப்போ ஊருக்கு வந்திருக்கேன், ஃப்ரீயாக தான் இருக்கேன், ஆனால் என்னால் போட முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வேறு வீடியோவில் பார்க்கலாம். அது வந்து லாங்காக போயிட்டே இருக்குது. Okay, bye.